ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு 2 நாள் போட்டாலே போதும், உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். வாங்க இந்த ஃபேஸ் பேக் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ண ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக முல்தானி மேட்டி சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு மருந்து கடையில் வாங்கின முல்தானி மேட்டி தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த முல்தானி மேட்டி இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் நம்ம சேர்க்கறதுனால நம்ம ஃபேஸில் உள்ள குட்டி குட்டி ஹேர் எல்லாமே ரிமூவ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம தக்காளி ஜூஸ் தான் சேர்க்க போகிறோம். உங்கள்கிட்ட தக்காளி இல்லைன்னா பொட்டேட்டோ ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து செய்யும்போது நமக்கு ஃபேஸ் நல்லா பிரைட்டாக எடுத்து கொடுக்கும். ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இது மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கையில் தான் அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன். கையில் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம கஸ்தூரி மஞ்சள் சேர்க்கறதுனால ஃபேஸில் உள்ள குட்டி குட்டி ஹேர் எல்லாமே சீக்கிரமாகவே ரிமூவ் ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு 2 டேஸ் இது வந்து நம்ம ட்ரை பண்ணாலே போதும். ஃபேஸ் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். ஃபேஸ் நல்லா பிரைட்னஸாகவும் இருக்கும். பாருங்கள், கை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம சும்மா தண்ணியில் அப்படியே கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுதுல கை நல்லா பிரைட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.